Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இந்த வீடியோ பர்டிகுலராக எதுக்கு போஸ்ட் பண்ணுறேன்னா, நம்ம மோட்டிவேஷன் அண்ட் கேரியர் கைடன்ஸ் சொல்லி 10th standard, 12th standard and college level இவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம மோட்டிவேஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, how to overcome the exam fear, how to plan good strategy, time management, இந்த மாதிரி வந்து நம்ம வந்து நிறைய வந்து மாடலில் வந்து ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். ஸோ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சவுத் தமிழ்நாட்டில் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா ஸ்கூல்ஸ், எல்லா லெவலான school, government school, government aided, matriculation, CBSE, ICSE, IS, இந்த மாதிரி எல்லா ஸ்கூலுக்கும் போகிறோம். இப்போது ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் என்னென்னா, சமீபத்தில் நவம்பர் 20ஆம் தேதி வாக்கில் வந்து நம்மளுக்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஒரு 75 பள்ளிகள், அதாவது மதுரை, திண்டுக்கல், தேனி, சிவகங்கை, விருதுநகர், ராம்நாட், இந்த மாதிரி ஒரு 6 டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஒரு 75 ஸ்கூலுக்கு வந்து மோட்டிவேஷன் அண்ட் கேரியர் கைடன்ஸ் கொடுக்கறதுக்கான நம்மளுக்கு ப்ரொசீடிங் வந்தது. அதுக்கப்புறம் வந்து நம்ம நவம்பர் 21லேருந்து அப் டு வந்து நம்ம டிசம்பர் 6ஆம் தேதி 7ஆம் தேதி வரை, ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஆஃப் இயர்லி எக்ஸாமினேஷன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த மீன் டைமில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு ஸ்கூலில் இருப்பேன், மத்தியானம் ஒரு ஸ்கூல், காலையில் ஒரு ஸ்கூல், மத்தியானம் ஒரு ஸ்கூல்னு சொல்லி நான் ஸ்டாப்பாக வந்து நம்ம நியர்லி வந்து ஒரு 20 ஸ்கூல்ஸ்க்கு வந்து நான் ஸ்டாப்பாக நம்ம எல்லாமே போனோம். நம்ம இந்த இதில் விசிட் பண்ணும்போது ஒரு விஷயம் எனக்கு நல்லா தெரிஞ்சது. ஏன்னா நம்ம எல்லா டைப்ஸ்க்கான ஸ்கூலுக்கும் போயிருக்கோம். எது எது சிபிஎஸ்சிக்கு போயிருக்கோம், ஐசிஎஸ்சிக்கு போயிருக்கோம், ஐஎஸ்க்கு போயிருக்கோம், மெட்ரிகுலேஷன்ஸ்க்கு போயிருக்கோம், கவர்மெண்ட் எய்டட் போயிருக்கோம் அண்ட் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போயிருக்கோம். பட் இது எல்லா ஸ்கூல்லையும் வந்து எனக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஆத்ம திருப்தி கொடுத்தது என்னன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ். ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்களுக்கு அதிகமான அவேர்னஸ் இல்லை. அவங்கள வந்து அடுத்த லெவலில் கொண்டு போகிறதுல வந்து நம்ம ஒரு சிறு துரும்பா இருக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு என்னென்ன மோட்டிவேஷன் கொடுக்கணும், கேரியர் ஆப்ஷன்ஸ் இருக்கணும், எப்படி அவங்க எக்ஸாம் பண்ணணும்னு ரொம்ப பண்ணும்போது ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சது. கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க வந்து ஒரு முன் மாதிரியா இருக்காங்க. எல்லா போர்டு ஸ்கூலுக்கும் நம்ம எல்லா ஸ்கூலுக்கும் விசிட் பண்ணாலும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து டிசிப்ளின் நல்லா இருந்தது. நம்ம முதல்ல ப்ரோக்ராம் போகும்போது ஒரு எல்லாத்துக்கும் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்னா இப்படின்னு ஒரு நெகட்டிவ் தாட்டோட போகும்போது அந்த ஸ்கூலுக்கு நம்ம ஒரு ஹெச்எம் போய் பெர்மிஷன் வாங்கிட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணோன்னே மேக்சிமம் வந்து எல்லா ஹெச்எம்ஸ் வந்து கண்ட்ரோல்டாக வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து ரொம்ப டிசிப்ளினா அவங்க சொல்லி ஒரு 5 நிமிஷத்துல வந்து அவங்க கிரவுண்ட்லயோ ஒரு ஹால்லயோ அசம்பிள் ஆகிறாங்க. வரும்போதே வந்து நம்மளுக்கு அவ்வளோ திருப்தியா இருக்கு. ஏன்னா அவங்க வரும்போது வந்து ரொம்ப டிசிப்ளினா ரொம்ப லைனா வர்றாங்க, அப்படியே லைனா வந்து உட்காடுறாங்க, கரெக்டா பார்ட்டிஷன் கொடுக்குறாங்க. அது பார்க்கும்போது அதே இது வந்து நம்ம சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்கூலுக்கும் போறோம். அங்கே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட வந்து நம்ம ஒரு சீஃப் கெஸ்டா போனாலும் அங்கே ஸ்டூடெண்ட் வந்து அசம்பிள் ஆகிறதுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் அசம்பிள் ஆகிறதுக்கும் எனக்கு நிறைய வித்தியாசங்கள் தெரிஞ்சது. அப்போ நம்ம ஒரு ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது டிசிப்ளினா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும்போது அவங்ககிட்ட ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா, அவங்களுக்கு கேரியர் கைடன்ஸ் அவேர்னஸ் அவ்வளோவா இல்லை. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கேரியர் கைடன்ஸ் வந்து நிறையா கொடுத்தோம். அதில் வந்து நம்ம ஒரு சில ஸ்கூல்ஸில் வந்து அவங்களோட ஃபீட்பேக்லாம் நம்ம எழுதி வாங்கினோம். அப்போ அந்த ஃபீட்பேக்கில் வந்து அவங்க சொன்னது என்னன்னா, இத்தனை நாள் நான் ஏன் எக்ஸாம் வந்து படிக்காமல் இருந்துட்டேன், இனிமே வந்து நான் நல்லா படித்து மெயினாக வந்து அவங்க வந்து ஃபேமிலியோட ரொம்ப அட்டாச்சாக இருக்காங்க. இந்த ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் தலை குனிய ஃபேமிலியை வந்து நீங்கள் உயர்த்தணும்னு சொல்லி நம்ம பேசும்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி, இனிமே வந்து நான் மார்க் எடுக்கிறது வந்து நான் வாழ்க்கையில என்னுடைய பெரிய லட்சியம் மட்டும் கிடையாது, இத்தனை நாள் நான் அம்மா அப்பாவை மதிக்கலை, இனிமே எங்கள் அம்மா அப்பாவை வந்து நல்லபடியாக வைப்பேன்னு சொல்லி அவங்கெல்லாம் சொன்னது வந்து எனக்கு வந்து இன்னும் ரொம்ப பூஸ்டா இருந்தது. நம்மளுக்கு ஒரே ஒரு இது என்னன்னா, இந்த ஆஃபலி வந்துருச்சு, ஆஃபலிக்கு அப்புறம் வந்து ஆஃபலி ஹாலிடேஸ் வந்துடும், அதுக்கப்புறம் ஜனவரி ஆரம்பிச்சோன்னா வந்து மறுபடியும் பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடும், அதுக்கப்புறம் ஜனவரியில் ஒரு 10 டேஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து லேப் இந்த மாதிரி வந்துடும். பட் வந்து 75 ஸ்கூலில் என்னால் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஸ்கூலுக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கும் போய் வந்து எனக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும்னு ஆசை. ஹோப் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைகளை அடுத்த லெவலுக்கு வர்றதுக்கு என்னால் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவேன். நம்ம போன இடத்துல வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஃபீட்பேக் வாங்கியிருந்தோம். அந்த ஃபீட்பேக் வந்து நீங்கள் கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
சரி, ஏதோ ப்ரோக்ராம் எப்பயும் கூப்பிடுவாங்க, சரி போய் உட்காருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் சார், நான் முதல்ல ஸ்டார்டிங்கில் ஜாலியாக இருக்குன்னு சொல்லி ஹெச்எம் மேம் சொன்னாங்க. என்ன ஜாலியாக இருக்க போகுது, சரி பேச தானே போகிறாங்கன்னு சொல்லி நின்றேன். ஆனால் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. சொல்கிறத வாழைப்பழத்துக்கு வலிக்காமல் ஊசி ஏற்றுற மாதிரி சார் அங்கங்கே சொல்லி எல்லாத்தையும் என்டர்டைன் பண்ணி வச்சு சொல்ல வேண்டிய கருத்தை கரெக்டாக சொல்லி நல்லா சொன்னாங்க. நானும் நல்லா படித்து நல்லபடியாக ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக மாறி எங்கள் அப்பாவை நல்லா பெருமைப்படுத்துவேன்.
படிக்கிற மெத்தட் எப்படின்னு எல்லாராலையும் சொல்ல முடியும். ஆனால் உணர்வு பூர்வமாக பேசி நமக்கு என்ன தேவையோ அந்த நியூஸ் அந்த 7 மினிட்ஸில் கொடுத்தது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த பேசின பேச்சு வந்து கண்டிப்பாக எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நம்புகிறோம்.
உண்மையாக சொல்லணும்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை. மொதல் இருந்து ரொம்ப காமெடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் சொல்ல சொல்ல எல்லாம் சிரிச்சிட்டே தான் இருந்தீங்க. கடைசியில் எதிர்பார்க்காம நம்மளுக்காண்டி சொன்னார். உண்மையிலே நான் இதில் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, எங்கள் அம்மா அப்பா வந்து இன்னுமே எங்கள் சொந்தக்காரங்க ஏதாவது பேசிட்டே தான் இருப்பாங்க. அவங்க முன்னாடி நல்லா வாழணும் அப்படின்றத ரொம்ப புரிய வச்சிட்டாரு. அதனால எல்லாரும் என்னைய மாதிரி நல்லா படிங்க. அவங்கவுங்க சொந்தக்காரங்க முன்னாடி நம்ம தான் தலை நிமிர்ந்து நிற்கணும். இந்த பிள்ளையா அப்படின்னு பார்க்காம ரிவெஞ்ச் எடுத்து இருக்கணும் அவங்களுக்கு முன்னாடி.
இத்தனை நாள் அம்மா அப்பா பேச்சு கேட்காம இருந்தேன். இனிமேல் கேட்பேன், நான் நல்லா படிப்பேன்.
சரி, கை தட்டுப்பா எல்லாத்துக்கும்.
நான் 12th A2 படிக்கிறேன். இந்த ப்ரோக்ராம் வந்ததுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து அப்பா அம்மாவை கண்கலங்காம பார்த்துக்கணும்.
எனக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். தைக்கிறாங்க அம்மா. ரொம்ப கஷ்டப்பட்டு என்னை வளர்த்தாங்க. எனக்கு என்ன ஆசைன்னா, அம்மாவுக்கு நல்லா படித்து எனக்கு கிரிமினல் லாயர் ஆகணும்னு ரொம்ப ஆசை.
எப்படியோ படிச்சாதான் ஒரு இருந்து படிக்கிறேன். நாங்கள் சிவகங்கைக்கு போய் கேரியர் கைடன்ஸை பற்றி பேசினாங்க. அதில் ஃபீட்பேக் கேட்டதுக்கு நான் சொன்னப்ப மேம் வந்து கலெக்டர் மேம் வந்து என்னை கூப்பிட்டு ஷால் மேலே கொடுத்தாங்க. நான் வீட்டுக்கு போனோடனே எங்கள் அம்மா கேட்டாங்க, அந்த ஷாலை நீ வந்து ஏன் எனக்கு பொத்தலை அப்படின்னு. நீங்கள் வேலையில் இருந்தீங்கம்மா, நான் பொத்தலை. நீ வந்து வாங்கிட்டு வந்த முதல் ஷால் அது, நீ வந்தோடனே நீ பொத்துவ, நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லைம்மா, நான் வந்து நீங்கள் வேலை இருந்தீங்க, சரி பரவாயில்ல, நீ வந்து இப்போ கூட எனக்கு அதுன்னு சொன்னாங்க. கொடுக்கும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இதே மாதிரி நீ வந்து நிறைய நிறைய ஷால் வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் அம்மா சொன்ன மாதிரி நான் எங்கள் அம்மாவுக்கு வந்து நிறைய நிறைய ஷால் வாங்கி இன்னும் கொடுப்பேன். எங்கள் அம்மா வந்து எப்பவுமே கண்கலங்காம பார்த்துக்குவேன்.
அப்படியே இரு, நான் இன்னைக்கு ஷால் போடுறேன், இதை உங்க அம்மாட்ட கொடுத்துரு.
இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்துச்சு. இனிமேல் நம்ம எல்லாருமே படிக்கணும். ஏன்னா ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வந்துருச்சு. இந்த ப்ரோக்ராமில் எல்லாமே நல்லா படிக்கணும்.
ப்ரோக்ராம் நல்லா இருந்துச்சு. நான் அதுலேருந்து நிறையா பாயிண்ட்ஸை வந்து எடுத்துக்கிட்டேன். என் லைஃப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார். Thank you.
A2 படிக்கிறேன், பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருக்கேன். இந்த மோட்டிவேஷன் கிளாஸ்னால நான் என்ன கற்றுக்கிட்டேன்னா, நான் டெய்லி 4 o'clock எழுந்திரிச்சு டியூஷன் போகிறேன். ஆனால் டியூஷன் போனாலும் தூங்கி தான் வருவேன். இதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னா, சிட்டப்ஸ் போட்டு நம்ம அதை படித்து ரீகலெக்ட் பண்ணிக்கிட்டா நமக்கு நல்லா மண்டையில் ஏறுன்றதை கற்றுக்கிட்டேன். இந்த மோட்டிவேஷனல் கிளாஸ் சார் பேசினதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறையா கற்றுக்கிட்டேன். இதுக்கப்புறம் இதை நிறையா இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். Thank you sir.
எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் சொந்தக்காரங்க முன்னாடி என் பொண்ணு படிச்சிருக்கா, என்ன மாதிரி இல்லை, அந்த மாதிரி எங்கள் அம்மாவை ட்ரீட் பண்ண வைக்கணும்.
கை தட்டுப்பா எல்லாரும்.
பயோமேக்ஸில் படிக்கிறேன். எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஆசை. எங்கள் அம்மாவோட கனவும் அதுதான். எங்கள் அம்மா சொந்தக்காரங்க எல்லாருமே எங்கள் அம்மா ரொம்ப அசிங்கப்படுத்திருக்காங்க. அது எல்லாத்தையுமே நான் டாக்டர் ஆகி எங்கள் அம்மாவுக்கு பெருமை வாங்கி கொடுப்பேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இனிமேல் நான் படிக்க ஆரம்பிப்பேன்.
கை தட்டுப்பா.
நான் 12th standard accounts group படிக்கிறேன். நானும் சிங்கிள் பேரண்ட்டு தான். எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, கோயிலில் எவ்வளோ அசிங்கப்படுறாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மாவோட ஆசை, நான் கோயிலில் கீழே வேலை பார்க்குறேன், நீ அதில் மேலே இடத்துல வந்து வேலை பார்க்கணுன்னு ஆசை. அதனால நான் அதே மாதிரி லா படிச்சுட்டு அறநிலையத்துறையில் வேலை பார்ப்பேன்.
கை தட்டுப்பா.
நான் கம்ப்யூட்டர் மேக்ஸ் படிக்கிறேன். எங்கள் அப்பா ஃபார்மரு. எல்லாரும் ரொம்ப அசிங்கப்படுத்துவாங்க எங்கள் அப்பாவை அம்மாவை.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை. அதை வந்து நீ உன்னுடைய படிப்பை வச்சு என்ன செஞ்சிடலாம்,
குணசுந்தரி, நல்லா ஸ்போர்ட்டிவா பேசு.
ஸ்போர்ட்டிவா பேசு.
எல்லாரும் முன்னாடி அப்பா அம்மா
இனிமேல் மாத்த போறேன்னு சொல்லு.
அப்பா அம்மா எல்லாரும் முன்னாடி தைரியமா நிக்க வைக்கணும். அசிங்கப்படுத்துறவங்க முன்னாடிலாம் எங்கள் அப்பா அம்மா நான் நல்ல வேலைக்கு போய் நிப்பாட்டணும்.
பா, கை தட்டுப்பா. இதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பளித்த நம்ம ஊரு நம்ம பள்ளி பள்ளி கல்வித்துறை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இது எனக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தீங்க. இதனால வந்து இந்த ப்ரோக்ராம்னால வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் வந்து ஒரு சில மாணவர்கள் வந்து என்னுடைய மோட்டிவேஷன் அண்ட் கேரியர் கைடன்ஸில் வாழ்க்கையில மாறினா அந்த சந்தோஷமே எனக்கு ரொம்ப போதும். அந்த சந்தோஷத்துக்கு ஈடு வந்து வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டூடெண்ட் வந்து வாழ்க்கையில மாறி ஒரு நாள் வந்து அன்னைக்கு ஒரு மோட்டிவேஷனுக்கு ஒரு சார் வந்தாரு, ஜாகிர் ஹுசேன் ஒரு சார் வந்தாரு. அவரோட இன்ஸ்பிரேஷன்ல வந்து நான் வாழ்க்கையில வந்து நான் படிச்சு இந்த நிலைமைக்கு வந்தேன் அவங்க மனதளவுல நினைச்சாவே வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். அனைத்து அரசு மாணவ மாணவியர்கள் நீங்கள் வந்து எதிர்காலத்தில் வந்து நல்ல மதிப்பெண் பெற்று நல்ல கல்லூரியில் சேர்ந்து நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி நீங்களும் வாழ்க்கையில முன்னேறி உங்க குடும்பத்தையும் பெருமைப்படுத்துவீங்க என நம்பிக்கையோடு பாய்.